வணக்கம். நேற்று நம்ம நிஃப்டி பார்த்தோம் அப்படின்னா நூற்றி பதினஞ்சு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்று அப்படின்றதுல முடிஞ்சிருக்கு. பேங்க் நிஃப்டி பார்த்தோம் அப்படின்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு புள்ளிகள் மைனஸ் ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுன்றதுல முடிஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் நிஃப்டி பார்த்தோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு புள்ளிகள் அதிகரித்து அறுபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி ஆறு அப்படின்றதுல முடிஞ்சிருக்கு நேற்று. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ப்ராடர் மார்க்கெட்டில் எட்நூற்றி அறுபத்தஞ்சி பங்குகள் டிக்ளைன். லோ லோயர் சர்க்கியூட் பார்த்தா அறுபத்தி ஆறு, அப்பர் சர்க்கியூட் பார்த்தா தொண்ணூற்றி நாலு, அட்வான்ஸ் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பங்குகள், ஃபிஃப்டி டூ ஹை பார்த்தோம் இருபத்தி ஒம்பது, ஃபிஃப்டி டூ லோ பார்த்தோம் முப்பத்தி ரெண்டு பங்குகள் நேற்று. ஸோ இதெல்லாம் இதெல்லாம் பார்க்கும்போது மார்க்கெட் வந்து ஒரு ஸ்டேபிளான நிலையில் வந்து போய்கிட்டு இருக்குது அப்படின்றது நல்லா தெரியுது. மார்க்கெட்டில் ஒரு பயமும் இருக்குது. ஸோ பாகிஸ்தான் இந்தியாவோட டென்ஷன், ஸோ இந்தியா வந்து எப்போ வேணால் என்ன வேணால் பண்ணுவாங்க அப்படின்றது. ஸோ அது இல்லாமல் ஒரு நேற்று வந்து பொதுமக்களுக்கான ஒரு எச்சரிக்கையை கொடுத்து நேற்று வந்து நாளைக்கு வந்து சிவில் டிஃபென்ஸ் நடத்த சொல்லி எல்லா ஸ்டேட்லேயும் வந்து மத்திய அரசாங்கம் உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து என்னென்னா air raid warning sirens, civil student சிவிலியன்ஸ்க்கு வந்து என் என்ன மாதிரி இதெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ட்ரைனிங் ட்ரெயின் பண்ணுறது, அதே மாதிரி பிளாக் அவுட் மெஷரிங்ஸ் எப்படியெல்லாம் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் வந்து நேற்று வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எல்லா எல்லா மாநிலங்களையும் சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்காங்க. அது இல்லாமல் அது வந்து முக்கியமாக வந்து எல்லையோர கிராமங்களுக்கான எல்லையோர மாநிலங்களான பஞ்சாப், குஜராத், ராஜஸ்தான், ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் போன்ற மாநிலங்களை வந்து முக்கியமாக நடத்த சொல்லி சொல்லியிருக்காங்க. மீதி மாநிலங்களுக்கு அறிவிப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க, நடத்துகிறாங்களா இல்லையன்றது நாளைக்கு தெரியும். ஆனால் மேக்ஸிமம் வந்து எல்லா எல்லாத்துக்கும் ஒரு பயிற்சி கொடுப்பாங்க அப்படின்றது தோணுது. முக்கியமான இடங்கள்லாம் பாதுகாப்பு அதிகரிக்க சொல்லி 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 சொல்லியிருக்காங்க. இது வந்து எதை இண்டிகேட் பண்ணுது அப்படின்றத நாங்கள் வந்து வார்க்கு ரெடி அப்படின்றத வந்து உலகுக்கு வந்து இந்தியா சொல்லி சொன்ன மாதிரி தெரியுது. ஸோ இன்றைக்கி மார்க்கெட் வந்து இதை வச்சு தான் ட்ரைவ் ஆகும். அதுமாதிரி இந்தியா பாகிஸ்தானோட இதில் வந்து இந்தியா வந்து இது வரைக்கும் வார் பண்ணாமலே கிட்டத்தட்ட அவங்களுக்கு பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய இழப்பு வந்து நடந்திருக்கு. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடிக்கு மேலே வந்து அவங்களுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு ஒரு அறி ஒரு அறிக்கை வந்து சொல்லுது. அதில் நேற்று பார்த்தோம் அப்படின்னா இந்தியா மட்டும்தான் வந்து அவங்களுடைய வந்து வான்பரப்பை வந்து பயன்படுத்தாமல் இருந்தாங்க. நேற்று வந்து சில நாடுகளை வந்து Lufthansa, British Airways, Air France, Etihad, Oman Air, so இவங்கெல்லாம் வந்து கூட நேற்று அறிவிச்சு அறி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. நாங்களாம் வந்து இந்த விமான நிறுவனங்கள்லாம் வந்து பாகிஸ்தானுடைய ஏர் ஸ்பேஸை நாங்கள் பயன்படுத்த போகிறதில்ல அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நம்மளோட நேவி, ஏர்ஃபோர்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூஸாக வந்து ட்ரில் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நேற்று பார்த்தோம் அப்படின்னா ஐடி மினிஸ்ட்ரியிலேருந்து வந்து ஐடி ஆக்ட் டூ தௌசண்ட் படி வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த சட்டப்படி வந்து யாராவது ஆன்டி இண்டியன் அப்படின்ற ஒரு இதில் வந்து நீங்கள் வந்து இந்தியாவை வந்து நீங்கள் தரக்குறைவாக ஏதாவது போஸ்ட் போட்டிங்களோ இல்லை யூடியூப்பில் ஏதாவது பேசுனீங்களோ அப்படின்றது இனிமேல் ஆக்ஷன் சிவியரான ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம மார்க்கெட்டில் வந்து எஃப்ஐஎஸ் வந்து டாப் எஃப்ஐ எஃப்ஐஎஸ் வந்து யார் யார் அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு பட்டியல் வந்து வந்திருக்கு. அதில் எஃப்ஐ இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தா கவர்மெண்ட் ஆஃப் சிங்கப்பூர் வந்து ரெண்டு புள்ளி முப்பத்தி ரெண்டு லட்சம் கோடி வந்து நம்மளுடைய மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ரெண்டாவது இடத்துல நோஜஸ் அப்படின்ற ஒரு கம்பெனி நிறுவனம் வந்து ஒன்று புள்ளி நாற்பது நாற்பது லட்சம் கோடி வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து கேபிட்டல் அப்படின்ற ஒரு நிறுவனம் எழுபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நாலாவதாக வேன்கார்டு அப்படின்ற ஒரு நிறுவனம் வந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றம்பது கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஐந்தாவது இடத்துல கோல்ட்மேன் சாக்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம் நாற்பத்தாறாயிரத்தி ஐநூறு கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து ஆறாவது இடத்துல ஜிஓஜி கேபிட்டல் அப்படின்ற ஒரு நிறுவனம் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏழாவது இடத்துல நாலந்தா அப்படின்ற ஒரு நிறுவனம் முப்பதாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எட்டாவது இடத்துல அமன்சா அப்படின்ற ஒரு நிறுவனம் பதினெட்டாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்பதாவது இடத்துல நார்த்தன் அப்படின்ற ஒரு நிறுவனம் பதினெட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பத்தாவது இடத்துல கூகுள் இன்டர்நேஷனல் பதிமூணாயிரத்தி முந்நூறு கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் வந்து டோட்டல் அசட் அப்படி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி வந்து இந்த பத்து நிறுவனங்கள் மட்டும் வந்து நம்ம இந்தியா இந்தியன் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. மொத்தத்துக்கு இவங்க எஃப்ஐஎஸோட இன்வெஸ்ட்மெண்ட்டோட வேல்யூ இப்போ எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, டோட்டல் வேல்யூ அப்படின்னா முப்பத்தொம்போது லட்சத்தி தொள்ளாயிரம் சாரி முப்பத்தொம்போது புள்ளி தொண்ணூறு லட்சம் கோடி வந்து மார்க்கெட்டில் வந்து அவங்களோட வேல்யூ இருக்குது. ஸோ அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண இது அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அப்படின்ற இதில் வந்து இது வரைக்கும் அவங்க பன்னெண்டு பன்னெண்டு பன்னிரெண்டு லட்சம் கோடி தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட வளர்ச்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாற்பது லட்சம் கோடி கிட்டத்தட்ட அவங்களுடைய வேல்யூ இருக்குது இப்போ மார்க்கெட்டில். இருபத்தெட்டு லட்சம் கோடி ப்ராஃபிட் மட்டும் பார்த்துருக்காங்க மார்க்கெட்டில் அப்படின்றது இப்போ தெரிய வருது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட்டில் நேற்று எஃப்ஐஎஸ் வந்து பையிங் நேற்று நானூற்றி தொண்ணூத்தெட்டு கோடி, டிஐஎஸ் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொம்பது கோடி ரூபாய் பை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ட்ரம்ப் பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரத்தில் வந்து ட்ரேட் டீலை வந்து ஃபஸ்ட் ட்ரேட் டீலை வந்து அறிவிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதில் வந்து ஃபஸ்ட் டீலாக வந்து இந்தியா, ஜப்பான், சவுத் கொரியாவுக்கான இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி முக்கியமாக வந்து இந்தியாவோட பாலிசி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்தியா ஆஃபர்ஸ் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஜீரோ ஃபார் ஜீரோ தாரிஃப் அப்படின்றத வந்து அவங்களுக்கு வந்து அமெரிக்காவுக்கு வந்து ஆஃபர் பண்ணியிருக்கோம் நம்ம. அதுக்கு இதில் வந்து ஃபார்மடிக்கல், ஆட்டோ பார்ட்ஸ், ஸ்டீல் அப்படின்ற இதில் வந்து செக்டர்ஸில் வந்து பயனடையும். அதாவது நாங்களும் உங்களுக்கு வந்து தாரிஃப் போடானா நீங்களும் வந்து ஒரு ஜீரோ தாரிஃப் போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்தியா இந்த ஆஃபர் வந்து நமக்கு ஓகே ஆகும் அப்படின்னு தோணுது. ஸோ இதனால் வந்து நம்ம இந்தியன் மார்க் இந்தியன் மார்க்கெட்டுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இருக்காதுன்னு தோணுது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நேற்று மார்க்கெட்டில் அதானி குரூப் ஆஃப் ஷேர்ஸ் வந்து எல்லா எல்லா பங்குகளையும் வந்து நேற்று வந்து நல்ல ஒரு ஏற்றம் கொடுத்துருந்தது. அந்த அனைத்து நிறுவனங்களும் அதில் இருக்கிறது அதானி போர்ட் ஆகட்டும், அதானி என்டர்பிரைஸ் ஆகட்டும், அதானி க்ரீன் ஆகட்டும், அது மாதிரி எல்லா பங்குகளையுமே வந்து நேற்று வந்து அதானி வந்து ரொம்ப நாளைக்கு பிறகு வந்து நேற்று மார்க்கெட்டில் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அதனால் நேற்று அதானி அதானியுடைய பங்குகள் எல்லா எல்லா நிறுவன பங்குகளும் நேற்று வந்து ஒரு நல்ல புல்லிஷான ட்ரெண்டில் இருந்தது. அதில் முக்கியமாக பார்த்தா Adani port, Adani total gas, Adani green இதெல்லாம் அந்த பங்குகள்லாம் நேற்று ஒரு நல்ல ஒரு ரேலியும் கூட. அது பண்ணி இந்த மார்க்கெட்டில் பார்த்தோம் அப்படின்னா நெட்வொர்க் டெக்னாலஜி அப்படின்ற ஒரு பங்கு வந்து பதினாலு சதவீதம் ஏற்றம் கொடுத்திருந்தது. அதே மாதிரி ஆர்ஆர் கேபிள் பங்கு பங்குகள் பண்ண பதினாலு சதவீதம் ஏற்றம் கொடுத்து கொடுத்திருந்தது. ஆர்ஆர் கேபிளோட ரிசல்ட் கியூ ஃபோர் ரிசல்ட் நல்லா இருந்தது. அதனால வந்து நேற்று வந்து பதினாலு சதவீதம் ஏற்றம் கொடுத்திருந்தது. சூபெக்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம் பங்கு பது பன்னிரெண்டு சதவீதம் ஏற்றம் கொடுத்திருந்தது. அதானி டோட்டல் கேஸ் பதினோரு சதவீதம் ஏற்றம் கொடுத்தது. ஐடிடி சிமெண்டேஷன் பதினோரு சதவீதம் ஏற்றம் கொடுத்துருந்தது. இதுவும் வந்து அந்த ஐடிடி சிமெண்டேஷனும் வந்து அதானியோட நிறுவனம் தான். சீக்வன்ஸ் சயின்டிஃபிக் ஒரு ஒம்பது சதவீதம் ஏற்றம் கொடுத்துருக்கு. மோதிலால் ஓஸ்வால் ஃபினான்ஸ் ஒம்பது சதவீதம் ஏற்றம் கொடுத்துருந்தது. இசிடி பிளானர்ஸ் வந்து ஒம்பது ஒம்பது பர்சன்ட் ஏற்றம் கொடுத்தது. அவன்டெல் ஏழரை சதவீதம் ஏற்றம் கொடுத்தது. ஜேபிஎம் ஆட்டோ ஒரு ஏழரை சதவீதம் ஏற்றம் கொடுத்தது. அதானி என்டர்பிரைஸ் ஆறு சதவீதம் ஏற்றம் கொடுத்திருந்தது. இந்திரபிரஸ்தா கேஸ் ஒரு ஆறு சதவீதம் ஏற்றம் கொடுத்திருந்தது. கிராவிட்டா இந்தியா ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் கிட்ட ஏற்றம் கொடுத்திருந்தது. இதுவும் வந்து கியூ ஃபோர் ரிசல்ட் நல்லா இருந்தது. அதானி கிரீன் எனர்ஜி ஒரு ஏழு சதவீதம் ஏற்றம் கொடுத்து, அதானி போர்ட் பார்த்தோம் அப்படின்னா ஏழு சதவீதம் ஏற்றம் கொடுத்தது. ஸோ கேரளாவில் அவங்க ஓப்பன் பண்ணிருக்கிற போர்ட் வந்து இருக்கிறதுலே வந்து இந்தியாவில் பெரிய ஒரு லெவலில் ஒன்று போர்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இந்த போர்ட்னால வந்து பெரிய லெவலில் அதானிக்கு வந்து வருமானம் வரும் வருமானம் வரும். ஸோ அதனால் அதானி போர்ட் இருக்கிறதுலே வந்து அதானி போர்ட் வந்து ரொம்ப கம்மியான விலையில் இருக்குது. நல்ல ஒரு வருமானம் கொடுக்கக்கூடிய நிறுவனமாக இருக்கும் அவங்க அதானி நிறுவனத்துக்கு. ஃபினோலெக்ஸ் கேபிள் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆறு சதவீதம் ஏற்றம் கொடுத்தது. கிரேட் ஈஸ்டர்ன் கம்பெனி பார்த்தோன்னா ஒரு ஆறு சதவீதம் ஏற்றம் கொடுத்தது. பாலிகேப், வோல்டம் டிரான்ஸ்ஃபார்மர், அதானி பவர் அப்படி, Aarti industry, T D K Prestige, Azad engineering, Biocon, Jyoti C N C இந்த மாதிரி பங்கு நிறுவனம்லாம் கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஏழு சதவீதம் ஏற்றம் கொடுத்துருந்தது. அது மாதிரி இது டிஃபென்ஸ் துறை சார்ந்த பங்குகள்லாம் கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஏற்றம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மூணுலேருந்து அஞ்சு சதவீதம் வரைக்கும் ஏற்றம் கொடுத்த பங்குகள் நிறையா இருந்தது. இது பாரத் டைனமிக் ஆகட்டும், ஹெச்ஏஎல் ஆகட்டும், அதே மாதிரி மசாகான் டாக், அப்போலோ மைக்ரோ சிஸ்டம் இந்த பங்குகள்லாம் நேற்று வந்து நல்ல ஒரு ஏற்றம் கொடுத்துருந்தது நேற்று. அதேமாதிரி பாராக் மில்க் அப்படின்ற ஒரு நிறுவனம் பதினாலு சதவீதம் ஏற்றம் கொடுத்தது. ஸ்விக்கி நேற்று ரொம்ப நாள் பிறகு ஒரு பதிமூணு சதவீதம் ஏற்றம் கொடுத்துருந்தது. அதே மாதிரி டேட்டா சென்டர் ஸ்டாக்கான பிளாக் பாக்ஸ் நேற்று ஒரு பத்து சதவீதம் ஏற்றம் கொடுத்துருந்தது. அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா ஏத்தர் எனர்ஜியோட ஐபிஓ வந்து இன்றைக்கி வந்து லிஸ்டிங் ஆக போகுது. அதே மாதிரி இந்த டிஃபென்ஸ் துறையை சேர்ந்த பங்குகள் அப்போலோ மைக்ரோ சிஸ்டம் ஏழு சதவீதம் ஏற்றம் கொடுத்துருந்தது. மார்க்கெட் புல்லிஷ் ட்ரெண்டில் இருக்குது. இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றம்பது இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றம்பது வரைக்கும் நகரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மார்க்கெட்டில் இன்றைக்கி கொஞ்சம் ஃபியர் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நேற்று கொடுத்துருக்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருக்கிற சுற்றறிக்கை அது அதன் காரணமாக வந்து இந்த ஃபியரில் வந்து மக்கள் செல் பண்ணாலும் செல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நேற்று நம்ம நேற்று முடிஞ்ச யூஎஸ் மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து எல்லாமே நெகட்டிவ்ல நெகட்டிவ்ல தான் முடிஞ்சிருக்கு நேற்று. இப்போ நம்ம செக்டர்ஸ் அப்படின்ற பா பார்த்தோன்னா நான் பார்த்தோன்னா எனர்ஜி செக்டர் ரொம்ப நல்லா தெரியுது. அதே மாதிரி வாட்டர் வாட்டர் ட்ரீட்மெண்ட் செக்டர் நல்லா தெரியுது. டிஃபென்ஸ் செக்டர் நல்லா தெரியுது. அதே மாதிரி banking, non non banking finance, அந்த ஆயில் அண்ட் எனர்ஜி, இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட பங்குகள், அதே மாதிரி ஆட்டோ, ஃபார்மா துறை சேர்ந்த பங்குகள், இந்த செக்டர்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு தோணுது. எது எப்படியோ மார்க்கெட் வந்து ட்ரைவ் ஆகிறது வந்து பாசிட்டிவ் மோடில் இருக்குது. ஸோ இன்னும் இன்றைக்கி நாளைக்கு நாலுன்னு அதாவது இன்னொரு இன்னொரு மூணு நாலு நாள் நம்ம மார்க்கெட்டை வந்து இந்த வாரத்துக்கான மார்க்கெட் இருக்குது. நாலு நாள் மார்க்கெட் இருக்குது. இந்த நாலு நாள் வந்து எப்படி போகுது அப்படின்றத நம்ம பார்த்தா தான் நெக்ஸ்ட் அடுத்த வாரத்துக்கான நம்ம முடிவு பண்ண முடியும். ஸோ இன்றைக்கி ட்ரேட் ஆகிறது மக்களுடைய ம மனநிலைமை எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாலே தெரிஞ்சு போதும். ஸோ மார்க்கெட் வந்து ட்ரெண்டு எந்த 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 திசை நோக்கி நகர நகருது அப்படின்றத பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எஃப்ஐஎஸ் டிஐஎஸ் கண்டினியூஸாக பையிங்கில் இருக்காங்க. ஆனால் வந்து நம்மளை மார்க்கெட் இறங்கிச்சு அப்படின்னா பொதுமக்கள் வந்து அதிகமாக வந்து பங்குகளை விற்றால் தான் வந்து மார்க்கெட் வந்து இறங்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக தெரியுது. பார்க்கலாம் மார்க்கெட் எப்படி ட்ரைவ் ஆகுது அப்படின்றத. அதே மாதிரி கண்டினியூஸாக வந்து இந்தியா பாகிஸ்தானோட வார் அப்டேட்ஸ், இந்தியா எது முக்கியமான ட்ரேட் அப்டேட்ஸ் எது வந்து எது வந்தாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் வந்து பகிரப்படும். யாராவது வந்து வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.